karuppasamy. ஆமா, அப்படியா? திருப்பூர் குழந்தைய பத்தி கேட்க வந்தது யாரும் இருக்கீங்களா? கல்வியை பத்தி சொல்லணுமா, வாழ்க்கையை பத்தி சொல்லணுமா? ரெண்டுமே கல்யாணம் முடிச்சு முடிச்சியாப்போ கொஞ்சம் கண்ணை முடிக்க கருப்பசாமி. இன்னொரு மூன்றாண்டுகளுக்கு பட்டப்படிப்பு படிக்கலாம். ஆனா இப்ப அவருடைய உள்ளம் படிக்கக்கூடிய சக்தியை இழந்து விட்டது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா கிரகங்களும் இவருடைய மனநிலைகளும் காரணம். புரியுதா? அதனால நீயே இவ தெளிவாக இருப்பானா இருக்க மாட்டானாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கும். வாழ்க்கை கூட நம்மளை மீறி நடந்துருமோங்கிற ஒரு குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கும். இருக்கா இல்லையா? அப்படி போகாம தெளிவா நடத்தி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா.
இப்போ உன் கூட வந்தது கூட முழு மனசோட வரல, அறகுறையான மனசுலதான் வந்திருக்கா. என்னத்துக்குமா என்னையெல்லாம் கூட்டு போறீங்க, நீங்க மட்டும் போயிட்டு வர வேண்டியதானே. அதனால இவன் மனது திரும்பிருமோ குழம்பிருமோ நம்மளுக்கு எதுவும் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு மன தடுமாற்றம் இவன் உள்ளத்துல இருக்கு. சனி பகவானுடைய கோட்டத்தாலதான் அந்த குறைபாடுகளே நடக்கு. அதனால அதெல்லாம் மாற்றி உத்தமமான பிள்ளையா வாழ வச்சு தந்தா போதுமில்ல. இந்த மகளே ஆனந்த பாரு, நல்லா இருக்கும். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
நல்ல வாழ்க்கை தான்.
அமைச்சு தாரேன், சந்தோஷமா இரு. ஒரு குறையும் வராது. இந்தா நல்லா இரு மகளே, பயப்படாம இரு, தைரியமா இரு. கருப்பசாமி ஆமா அப்படியா? தன்னுடைய தொழில் தடைபட்டு நின்று இருக்குன்னு வருத்தப்பட்டு வந்தவன் யாருப்பா? என்ன உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? உண்மையை. மூன்று ஆண்டுகளாக இடம் மாற வேண்டும் என்ற வேதனையும் குழப்பமும் உள்ளத்துல இருந்துச்சு. அந்த மாற்றத்துக்குரிய சூழ்நிலைகளும் நல்ல வழிகளும் கிடைக்காத வேதனை வந்துருச்சு. உண்மையா இல்லையா? இதுல ஒரு பெண்ணால ஒரு துரோகம் இந்த தொழிலுக்கு நடந்துருச்சு. ஆனா இப்ப இந்த தொழில் வந்து மீண்டும் நமக்கு வந்து சரியா நடக்குமா நடக்காதுங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல, அதிகமான கடன்கள், உதவிகள் இல்லாத நிலை. இதை மீண்டும் தொடங்குறதுக்கு பணமும் வேணும், மக்கள் உதவியும் வேணும். அதை கருப்பசாமி செஞ்சு கொடுக்கணும்னு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? அந்த கல்யாண விஷயமா பேசுறதுக்கு பௌர்ணமி வர கால அவகாசம் இருக்கு. முடங்கி கிடக்கிற தொழிலை வெற்றியாக்கி தரேன். பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு கல்யாணத்தை பத்தி பேசி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். இந்தா ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். திருப்பூர் எல்லை தன்னுடைய சுய வாழ்க்கையில் மனவேதனையும் பிரிவான நிலையும் இருக்குன்னு வருத்தப்பட்டு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அருகில் ஒரு அம்மனும் சிவனும் இருக்கக்கூடிய எல்லை அந்த ஏரியாவில் இருக்கு. உண்மையா? ஆனா ஒரு காலத்துல உன்னுடைய உழைப்பை வச்சு வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம் இன்று உன்னை உதாசீனப்படுத்தி தூக்கி எரிஞ்சிடுது. இப்ப சிவபெருமான் மண்ட ஓட்டுல பிச்சை எடுத்த மாதிரி தன்னன் தனிமையில சாப்பாட்டுக்கு கூட மனவேதனைப்பட்டு அலைந்து நொந்துகிட்டு இருக்கியான். ஆனா மீண்டும் இந்த குடும்பம் நம்மளை ஒத்துக்கிடுமா, அல்லது எனக்குன்னு சுயமான உழைப்பை தந்து என்னை தெளிவாக்குமா? இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. யார் நமக்கு ஆறுதல் என்ற கேள்வி உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? கால் நுட்டுவான்.
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு. வாரேன் கூப்பிடுறாங்க, சொல்லட்டுமா? ஆ ஓகே. இந்தாப்பா, ஒரு இடத்துல உன்னை வேலைக்கு கூப்பிடுறாங்க, அதை வச்சு நீ பிழைச்சிக்கலாம். இந்தா என்ன நினைச்சுக்கோ, வெற்றி உண்டு, சந்தோஷமா இரு, நானே உனக்கு எல்லாம் ஆவேன். வேலூர் நீ எங்கே, என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே நினைவுகள் அங். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அதுக்கு?
நினைவெல்லாம் அங்கே இருக்கும்.
நீ ஞானமா பேசுத. நீ ஒரு நாள் வரும் வரையில் காத்திருப்பேன் நதிக்கரையில். இப்போ சிறகிலேயே நான் பறந்து வர, என்னவளே உன்னை தொடர்ந்து வர. யாரில் காதலிக்கா? காரில் விட்டுவாங்கடா. ஏன் உன் மகனுக்கு வேற பொண்ணு பார்த்து உன்னை கல்யாணம் முடிக்க முடியாதா? கேட்க மாட்டேன். இவனுடைய உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். ஒருத்திட்ட மனசையும் பறி கொடுத்து மதியமும் பறி கொடுத்து அதுக்காக ஓடி ஆடி உழைச்ச செல்வங்கள்லாம் நஷ்டமாகி இப்ப ரொம்ப வேதனைப்பட்டு வாழவா சாகவா அப்படிங்கிற நிலைமையில இருக்கான். என்னடா ஒரே முடிவு, கருப்பசாமி நினைச்சா எதையும் சாதிக்க முடியும், எப்படியாவது அவளை கொண்டு வந்து சேர்த்துறணும் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டுதான் என்கிட்ட.
ஆமாம் சாமி, உண் உண்மை அதான் சாமி. உங்களாட்ட முடியாது எதுவுமே இல்லை சாமி. நீ நினச்சி என்ன பண்ணுவீங்க சாமி? நீங்கள் வாழ வைக்கிற தெய்வமே நீங்கள் தான் சாமி.
என்கிட்ட ஒருத்தன் வரம் கேட்டு வந்தான். சாமி, நான் ஒருத்திய காதலிக்க, அவளை எப்படியாவது நான் கல்யாணம் முடிச்சே ஆகணும்னா. நான் சொன்னேன், ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பொறுமையாயிருடா, அவ பக்கத்துல போகாத, அப்படி இல்லைன்னா வில்லங்க நடத்தணும்டா நான் சொன்னேன்.
சரி சாமி.
ஆனா என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டரும் ரெண்டரும் கலந்து பேசுனது அவங்க சந்தோஷமாகி மதிமயங்கி என் சொல்ல கேட்டு ஓடி போயிட்டாவ. அந்த பிள்ளைய பெற்றவன் கொஞ்சம் அறிவாளி, பொண்ணை பெற்றவன். அவன் ரெண்டு பேரையும் தேடி பிடிச்சி போய் பார்த்து சமரசமா பேசி, நீங்க ஓடி வந்தது எனக்கு கஷ்டமா இருக்கு, கேவலமா இருக்கு, பொண்ணு போல வீட்டுக்கு வந்துருங்க, நீங்க முறைப்படி உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு நீங்க பெண் பார்க்க வந்துருங்க, நான் உங்களை பேசி முடிச்சு கல்யாணம் முடிச்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ரெண்டு பேரும் ஊருக்கு வந்தாச்சு. ஐப்பசி பிறக்கல.
ஊருக்கு வந்த உடனே அவன் வீட்டில் வச்சிருந்தான் அவளை. நைட்டோட நைட்டா பிள்ளைய என் வீட்டுக்கு வர சொல்லு, நாளைக்கு காலையில உங்க அம்மா அப்பா வர சொல்லி பெண்ணு கேட்க சொல்லுப்பா, பேசி முடிச்சிருவோம்னு சொல்லி பிள்ளைய பொண்ணும் போல ஏழு மணிக்கு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான். காலையில ஏழு மணிக்கு ஊரே அந்த வீட்டு வாசல்ல கூடி கிடந்துச்சு. அந்த பிள்ளை செத்து போச்சு. புரியுதா? இது ஒரு சம்பவம், என் சொல்ல மீறினதுனால நடந்த சம்பவம். அதே மாதிரி உனக்கு சொல்லுதேன், அந்த பிள்ளைய நீ கல்யாணம் முடிச்சா பதினேழாம் நாளையில அவங்க அப்ப அவளை தூக்கிட்டு போயிருவான். உன்னை வரவிடாம ஒருத்த காலு கையை எடுத்துருவான். என்ன செய்யற சொல்ற?
வேணாம் சாமி அந்த பொண்ணு.
இப்போ நீங்கள் இருக்கும்போது அது மாதிரி நடக்க நடக்க விட மாட்டேங்குது.
விதி உனக்கு அப்படி இருக்குடா முட்டா பேர.
வேணாம் சாமி அந்த பொண்ணு அந்த வேணாம் சாமி.
பொம்பளை மயக்கத்துல பேசுற புத்தி கட்ட பேய் உள்ள காலோட்டாடா முட்டாள்.
பொண்ணு வேணாம். என் பிள்ளைக்கு வேலையை போட்டு கொடுங்க சாமி. அந்த பொண்ணு எங்களுக்கு வேணாம் சாமி. என் புள்ள எனக்கு உயிரோட,
எவ்வளவு வேகமா பேசுதான் பாரு, அப்படி நடக்காது.
என் புள்ள எனக்கு உயிரோட வேணும் சாமி.
ஏனே எழுதப்பட்டு நியமிக்கப்பட்டது இதுதான் என்றால் யார் தடுக்க இயலாதடா யாராலையும். எழுதிய விதியே அதுதான். புரியுதா? உண்மையா இல்லையா? பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும்.
என் புள்ள உயிர் வேணும் சாமி.
உனக்கு மூன்று மாதம் கால அவகாசம்.
சரிப்பா,
அதுக்கு முன்னால அவளை கொஞ்சம் பக்குவப்படுத்துறேன், உன்னையும் நிதானப்படுத்துறேன். கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி வரை என் சொல்ல மீறி எங்கேயும் போகக்கூடாது.
சரிப்பா,
கால் வந்துட்டு என்கிட்ட வந்தா காப்பாத்தி தருவேன், தவறான வழிக்கு வழிகாட்ட மாட்டேன். கருப்பசாமிக்கு இந்தா நினைத்து நில்,
சரிப்பா.
மதிமயங்கிறாத, தெளிவாரு. வா மகளே, பக்கத்துல வா.
சாமி என் தொழில ஒரு புள்ள வேணாம் சாமி.
முதல்ல பிள்ளைய காப்பாற்றுவோம், அதுக்கு தொழிலை பார்ப்போம். இந்த அப்படி நல்லா இருக்கு. இந்த உனக்கு வருமானம் கிடைக்கும், சந்தோஷமா இருப்பான். கருப்பசாமி ஆமா அப்படியா? அதே வேலூர் எல்லை கடன்பட்டு மன உபாதை அடைந்த மக்கள் கால் வந்துட்டு வா. சமயம் எந்த அமைதி இல்லாத என் மனமே. இந்த பாட்டு யார் பாடினது தெரியுமா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. சுமார் மூன்று ஆண்டுகளுக்குள்ள உன்னுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு மன வருத்தம் அடைந்திருக்கிறாய். உண்மையா இல்லையா? இதுக்கு வேற யாரும் தவறான நடவடிக்கைகளால் நம்ம தொழிலும் உடலும் பாதிக்கப்பட்டிருக்குமோ என்று கவலைப்பட்டு விதவிதமான இடங்களெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணி வந்துட்டீங்க. உண்மையா? ஆனா அப்படி நடந்தது உண்மைதான். அதனால இப்போதைக்கு தொழிலும் இல்லாம கடன்பட்டு மனவேதனை அடைந்து இருப்பிடத்தில் இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற மனக்குழப்பம் அடைந்திருக்கீங்க. இதை மாத்தி உங்களை தெளிவா வாழ வச்சா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
இல்லை என்பான் யாரடா, என் அப்பனை தில்லை சிற்றம்பலத்தில் வந்து பாரடா. உன் உள்ளத்துக்குள்ள என்னைய பாத்துரு, இந்தா கவலை தீரும், கடன் தீரும், நினைக்கிற நேரம்லாம் காட்சி கொடுப்பேன், வெற்றியாகி தரேன். இந்தா மகனே பணம் தந்திருக்கேன், சந்தோஷமா இரு. பக்கத்துல வா, நல்லா இருப்பா, செல்வமா இருமா. தில்லை சிற்றம்பலம்பதி சிதம்பரம் அகத்தியனுக்கு கோயில் கட்டினவன் யாரப்பா? வந்து உட்கார், நீ வெளியப்பா, கூப்பிடுறேன். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இரவில் படுத்திருக்கும் பொழுது ரிஷிகற்பமான ஞான தரிசனங்கள் உனக்கு கிடைச்சிருக்கு, உண்மையா?
உண்மைதான்.
இதற்காக சில இடங்களில் போய் எனக்கு கிடைக்கிற தரிசனத்தில் ஞானமும் வாக்கு சக்தியும் இருக்குமா அப்படின்னு பல ஆய்வுகள் நீ நடத்தினால சில செய்திகள் உனக்கு உண்மை செய்திகளா கிடைச்சிருக்கு. இதுல ஒரு சில ஓலைகளும் உனக்கு நல்ல தகவலை கொடுத்தது.
எவ்வளோ பார்க்கணும்.
ஓலைகள்னா உன்னுடைய ஜாதக ஏடுகள், நீ நினைக்கிற நாடி சோழத்தை நான் சொல்லல.
ஓ, அதே போட்டு
ஆனா இப்ப இருக்கிற இந்த அகத்தியனுக்கு கட்டிய கோவில் முழுமை அடைய வேண்டும். நானும் ஒரு சித்தர் என்னும் வடிவத்தில் இந்த உலகத்துல காட்சி அளிக்கிறதுக்கு வழி கிடைக்கணும். இந்த ஞானத்துக்கு எனக்கு பாக்கியம் உண்டா கிடையாதா? பொல்லாத சோதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு முடிவு என்ன? இதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரணும். அந்த கோயிலை முழுமைப்படுத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? எத்தனை பிள்ளைகள்ப்பா உனக்கு?
ஒரு பொண்ணு ஒரு
பொண்ணை பத்தி ரொம்ப மனம் நொந்திருக்கி, என்னப்பா விஷயம்?
பொண்ணு சரி கல்யாணம் பண்ணி
கையில அந்த பூவை கசக்கி வச்சிருக்கனே.
அது எனக்கு தான் கல்யாணம்.
அவளுடைய வாழ்க்கையை பத்தி ஒரு தெளிவு கொடுக்கிறேன். பையன் முறையான வாழ்க்கையை வாழ்வான். ஆனா குறிப்பிட்ட காலத்துக்குள் நீ இந்த ஞான நிலைகளுக்கு ஒரு முடிவெடுத்து வருவ, அதுக்கு நான் வழிகாட்டுவேன். இந்த அந்த புரட்டாசிக்கு பிறகு அந்த கோவில் தொடங்கும். சந்தோஷமாரு, ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். உள்காடு எலத்தூர் தனிய பேசி உனக்கு விளக்கத்தை சொல்லி தெளிவு பண்ணி தந்துடுறேன். உன் உள்ளத்தை பார்த்து தான் இப்ப இந்த பதிலை சொல்லியிருக்கேன். ஏன்னா அங்க நடக்கிறதெல்லாம் நீ எல்லாம் பார்க்கிற இந்த விஷயத்தை எதையும் சாமிக்கும் நமக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த மேட்டரை முடிச்சா நல்லா இருக்கும்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அப்படியே நடத்தி தாரேன், நல்லா இருக்கு.
வெற்றி அடைவாய். கருப்பசாமி சத்திரம், உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். கடினமான செய்வனை கோளாறால உன்னுடைய மனசு, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அவைகளிலிருந்து நீக்கி வெற்றியாக்கி தாரேன். அதே மாதிரி ஒரு வழக்கறிஞர்கிட்ட அந்த மேற்கோர்ட்டில் அப்பீல் பண்ணதுக்கு ஒரு டிராமாவை போட்டுக்கா, ஜெயிச்சு தந்துடுறேன், வெற்றியாகு. கூட இருந்து காப்பாற்றி தரேன். ஒன்றரை மாசம் டைம் இருக்கு, ஜெயிப்போம். ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா கருப்பசாமி பாவூர் சத்திரம் குடும்பத்தோட பயந்துகிட்டு உட்காருதே ஏன்டா? ஏன் உங்க அப்பன் பயப்படுறான்? இன்னைக்கு எதையும் டமார் டமார் உடைச்சு நம்மளை குழப்பிடுவாரோன்னு ஒரு பயம் பயலுக்கு. அப்படித்தானடா உள்ள சொல்லு. இப்போதைக்கு இருக்கிற தொழிலை வச்சு முன்னேற முடியுமா முடியாதான்னு சந்தேகம் உன் உள்ளத்துல கொஞ்சம் இருக்கு. அடிஷனலா ஒரு வருமானத்துக்கு ஒரு ஜாப் நான் உனக்கு தாரேன். இதற்கு இடையில இவனுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு குழப்பம் உன் உள் மனசுக்குள்ள இருக்கு. அதுக்கு தெளிவான ஒரு வழியை உருவாக்கி தாரேன். நம்ம குடும்பத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு நட்போ ஒரு சம்பந்தமோ வந்துடக்கூடாது கருப்பசாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தூங்கும் பொழுது நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? அதெல்லாம் மாற்றி உங்களுக்கு தகுதியான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமில்ல, தெளிவாக்கிடுவோம். வேற என்னடா வேணும்?
இல்ல வெளிநாட்டுக்கு போகணும்.
அவனை நான் பேச வச்சிருக்கேன், நீ ஏன் பேசுற?
உள்ள வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றான்.
சரி, சத்தியமா அனுப்பணும்.
அனுப்பிவிடலாமா? அது
அவ வந்து பல கோடிக்கு அதிபதியா வாழுவா. அவ போயிட்டு வந்த பிறகு நம்ம அவ வாழ்க்கையை பத்தி சிந்திப்போம். சரியானா?
சரி
ஆமா. அதுக்கு இடையில எனக்கு நீ ஒரு வாக்கு கொடுக்கணும், அப்பதான் நான் அதை நிறைவேற்றி தர முடியும்.
சரி
சொல்லுங்க வாயை திறந்து.
சரி சாமி,
அரை மனத்தோட சொல்லுதியே,
செஞ்சிடறேன்.
எப்படி செஞ்சிட முடியும்? சாயங்காலம் ஆயிட்டா சரியில்ல பெருமை. குடிக்க மாட்டோம்னு வாக்கு கொடுறா, இவ்வளவுதான். கொஞ்ச நாள் டைம் வேணுமுங்கய்யா, ஒரு ஒரு மாசம் டைம் வாங்கிக்கிறதியா? இல்ல
இல்லை சார், சரி சரி சாமி.
வருத காலு.
வருஷம் வருஷம் பரதநாயகி சத்தியம் பண்ணுவாரு. நைட்டே குடிச்சிருவாரு.
அதுதான் உண்மையான சத்தியம். அங்க நடக்கிற சத்தியம் வேற, இங்க நடக்கிற சத்தியம் வேற. ஒரே வார்த்தை சொல்லு, உன் பிள்ளை குட்டிகளுக்கு நல்ல வரம் கொடுத்துருக்கேன், அதை நான் நிறைவேற்றி தரணும். நீ குடிக்க மாட்டோம்னு என்கிட்ட உறுதி எடுக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம். வார பௌர்ணமிலிருந்து அடுத்த பௌர்ணமி வர. ஓகே, அது வர கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கா, பிரச்சனை இல்லை, குடிச்சுக்கா.
ஆ சரி.
உன்னை மெல்ல மெல்ல அதுல இருந்து நீக்கி தந்துடுவேன். என்னம்மா, அடுத்த பௌர்ணமிக்கு வரும்பொழுது என்னை மீறி நீ குடிச்சனா நடக்கிறதே வேற. ராஸ்கல்.
இந்தா ஜெயிச்சு தரேன், கோடீஸ்வரனா வாழ்வேடா. வா மகளே, கோடியா செல்வாக்காரு, ஐஸ்வர்யமா இரு செல்லக்குட்டி.
இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
அவர்களை பத்தி அடுத்து நம்ம பேசலாம். மங்களகரமா வாழ்வீங்க. இந்தாங்க, ஆனந்தமா இருங்க. நீ எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் படிக்கலாம்னு ஒரு ஆசை வரும் என்ன, அதையும் நிறைவேற்றிட்டேன். சந்தோஷமா இரு. ஓகே, ஆட்டோ ஓட்டுறா. ம், சந்தோஷமா. சரி. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்வினில் இன்பமே முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, பிள்ளை கனிக்காக மனம் நொந்த முருகா. பிள்ளை கனி வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் யார்? உன்னுடைய ஆத்மாவை ஆராய்ந்து பார்த்தம்பா. மருத்துவ ரீதியான குழந்தை பிறக்குமா, கருப்பசாமி உன் சக்தியான பிறக்குமான்னு ஒரு உள்மனம் உங்க உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை பிறக்கும், மருத்துவத்தால் தேவையில்லை என்பது உத்தரவு. இரண்டு குழந்தைகளுக்கு பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள். முதலில் பிறக்கிற பிள்ளைக்கு முருகப்பெருமான் பெயரும், இரண்டாவது முறையாக பிறக்கிற பிள்ளைக்கு அன்னை அபிராமி என்னும் பெயரும் வைப்பீர்களாக. கால் வந்துட்டுவாங்க. அதே போல கோடிக்கணக்கான கடன்களை பெற்று இப்ப மனவேதனை அடைஞ்சிருக்கிய. தனக்கு தர வேண்டிய பணம், தனக்கு வர வேண்டியதெல்லாம் அங்கங்க தேங்கி நிக்கி, அதெல்லாம் வர வச்சு எங்களை கடை தேற்றணும். ஒருத்தன் ஏமாத்திட்டான், அது சட்டப்படி கிடைக்குமா கடவுளின் படி கிடைக்குமான்னு ஒரு கேள்வி. அது நானே வாங்கி தருவோங்கிறது முடிவு. அதே மாதிரி இதுவரை நான் பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலெல்லாம் இப்ப நின்று இப்ப நான் சும்மா உட்கார்ந்து இருக்க மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். இந்த தொழில் இருக்கக்கூடிய தடையை நீக்கி எனக்கு வெற்றி வாகை தரும்னு உத்தரவு. வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுறா. வந்தாச்சா? வா, கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் சித்தருக்கு,
இந்தாடா, பன்னிரெண்டு கோடிக்கு ஒரு ஆர்டர் வருது.
கருப்பசாமிக்கு.
வாங்கடா என் செல்லக்குடி பேரை வெற்றி ஆக்கி தரேன். அந்த ஆர்டரை முடி, அடுத்து வெளிநாடு சம்பந்தமான வேலையும் வரும். பிடிச்சுக்கா. பிள்ளைக்கனி உண்டு மகனே. இந்த அப்படி இந்த கனியை நீ சாப்பிட்டுக்கா, மேல தேய்ச்சி குளிச்சுக்கா. தை மாதத்துல இருந்து குழந்தை பாக்கியம் ஜனனம் ஆகுது. நல்லா இருங்க. குழந்தை பிறந்த உடனே எனக்கு என்னடா கொண்டு வந்து தருவீங்க? ஒரு கிலோ ஸ்வீட்டு கொண்டு வந்து தருவீங்களா? சரி, நல்லா இருங்க.
இந்த கோயிலுக்காக கண்டிப்பா செய்வோம்.
அதெல்லாம் அப்படி எதிர்பார்ப்பே எனக்கு இல்லை. நீங்க நல்லா இருக்கணும்.
மனசால நினைக்கிறோம் ஐயா.
சரி, சந்தோஷம். அது உங்க எண்ணம். உயர்க, வாழ்க, வாழ்க. அதே பெங்களூர் எல்லை நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
உள்ள வாங்க.
பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே. நான் நினைச்ச பொண்ணு எனக்கு கல்யாணம் முடியுமா?
கேட்டுற
ஒரு முறை நீ அமெரிக்கா போயிட்டு வர வேண்டியிருக்கடா. அது உன் வாழ்க்கைக்கு உயர்வை கொடுக்கும், நிரந்தர தொழிலையும் கொடுக்கும். அதே மாதிரி அந்த தொழிலையும் தந்து நீ நினைக்கிற பொண்ணு உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வாக்கை நான் சொல்லிட்டோம்னா நீ மிதந்துருவ. அந்த வார்த்தையை நான் சொல்ல ஜனவரி வரை நீ பொறுமையா இருக்கணும். கால் வந்துட்டு வா.
சத்தம் போடாம இருக்க மாட்டீங்களாங்க முன்னால?
இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கிடுவோம். யாராலும் ஆபத்தெல்லாம் காப்பாத்துறமானே நல்லா இருக்கும்.
எங்க மாமா வர வேண்டிய காசு ஐம்பது லட்சம் ரூபா
வந்துடும், கவலைப்படாத. அடுத்த மாசம் வருது, அசத்து போ.
கவர
அதே பெங்களூர் எல்லை. அப்படியா? கடன் பட்டு வேதனை அடைந்தது யார்? பெங்களூர்ல. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிற்சாலையிலிருந்து நேர பிரதான சாலையில போனோம்னா இடது புறத்துல ஒரு அற்புதமான கோயில் இருக்கு. இருக்கா? என்னடா?
இருக்கு.
ஆமா. இப்போ சரியாக ஒன்னே கால் வருஷங்கள் உன்னுடைய தொழில் வந்து ஊர்மைக்கு நடக்குமே தவிர கையில பணம் தங்காது. இதுக்கு கடன்களால் மனவேதனையும் துன்பமும் இருக்கு. வீட்டுல ஒருவருடைய ஆரோக்கிய குறைவால மருத்துவ செலவுகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். ஆனா இதுக்கு எதுவும் செய்வனை வைவனை இருக்குமான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல தோன்றுதுடா. புரியுதா? அது தொழில் சம்பந்தமான போட்டியில நடந்திருக்குமோ என்ற ஒரு எண்ணம். இடையில அங்க ஒரு வீடு வேணுங்கிற ஒரு ஆசையில கொஞ்சம் சுத்திக்கிட்டு அலைஞ்சிய, அதுல உன் மேல கொஞ்சம் மனக்கடுப்பு அதிகம். புரியுதா? இப்ப இந்த தொழில வெற்றியாக்கி உன் கடனை தீர்ந்திருந்தா போதுங்களா? இருக்கிற வேதனையை தீர்க்கிறேன். இந்த அப்படி பக்கத்துல வா, அள்ளி தந்திருக்க மகனே, செல்வம் பெருகும், நல்லா இருந்துக்கா, செய்வனையை தீர்த்து தாரேன்.
முன்ன தெளி முன்ன தெளி உட்காருங்க.
இந்தா என்னை வச்சு கும்பிடுறா, முன்னேறிக்கிடுவ, நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஆ, சந்தனம் மணக்குது, சந்தனம் மணக்குது, சந்தனம் மணக்குது. சந்தன காட்டுக்குள்ள போகுது சாமி. எங்க வருது?
மாறுங்கண்ணே, உத்தரவு வாங்க அங்கிட்டு.
சத்தியமங்கலம் பன்னாரி ஏரியா, பன்னாரி.
பெங்களூர்ல உட்காருங்க, பெங்களூர்ல உள்ள போயிருங்க.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
கால் வந்துட்டு வாப்பா. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அன்னை பராசக்தி மாரியம்மையுடைய திருவருள் பெற்ற இடம் உன்னுடைய எல்லை. உண்மையா இல்லையா? அந்த இடத்துல நான் கருப்பசாமியும் அங்கே இருப்பேன். இடது பக்கம் போனா காட்டுக்குள்ள முனியாண்டியா இருப்பேன். இப்போ ரெண்டே கால் ஆண்டுகள் உன் வீட்டுக்குள்ள கடன்களால மனவேதனையும் துன்பமும் நடக்கும். ஒரு பிள்ளையால உள்ளத்தில் ஒரு மாபெரும் உபாதையும் இருக்கும். வாஸ்தவமா? இதுக்கிடையில சொந்தக்காரங்களால கொஞ்சம் பகைகள் ஏற்பட்டு வேற ஏதோ உடல்நிலைக்கு கோளாறு செஞ்சிருப்பாங்களோங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. அவசியமில்லாத சில பேர்களுக்கு உதவி செஞ்சு உள் வீட்டுக்குள்ள நிம்மதி குறைவையும் குழப்பத்தையும் நீ உருவாக்கி வச்சிருக்க. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டுக்க? என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டுக்க?
ஆமாம் சார்.
சில பேர்களுக்கு உதவி செஞ்சு உள் வீட்டுக்குள்ள குழப்பத்தையும் வேதனையும் நீ உருவாக்கி வச்சிருக்க. அதான் உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லைன்னு நான் பாட்டு பாடினேன்.
சரி சார்.
அதனால இந்த பிரச்சனையும் தீர்க்கணும், உன் கடன்களையும் தீர்க்கணும். அடுத்து தொழில் சம்பந்தமான தடைகளை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, என்ன கேட்கணும்?
பேரம் வேணும் கேட்குறேன் சார். பேரம் வேணும் கேட்குறேன் சார்.
அவங்க ரெண்டு பேரும் எங்க
ஓகே
இங்க வரமாட்டாங்களா?
கூட்டம்
என்னைக்கு கூட்டு வருவ?
எப்போலாம் கூட்டம்
பௌர்ணமிக்கு கூட்டு வர. அந்த வரத்தை நீ வாங்கிக்கிடுற. கால் வந்துட்டு வா. என்ன பேர் வைப்ப?
கருப்பசாமி தான் இருக்கு சார்.
மாற மாட்டிய?
மாற மாட்டேன்.
சப்பாஸ் திட்டுவா. இந்தா நான் கருப்பசாமியே உனக்கு பேரனா வந்து பிறப்பேன்டா. பல கோடி செல்வமும் பெறுவாய். நிறைந்த இடங்களெல்லாம் வாங்கி வீடு கோட கோபுரத்தோட மாட மாளிகையோட வாழ்வ. அந்த வீட்டு பக்கத்துல எனக்கு கோயில் கட்டுவடா நீ. சத்தியமா நடக்கு. ஆனந்தமா இரு. இந்த மகனே, செல்வாக்கா இருப்ப. வெற்றி உண்டு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.
Sri Vetrivel திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. நூறு சதவீதம் சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight மற்றும் seven eight four five four four nine double seven eight.